வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நாடு 2026ஆம் ஆண்டை கணக்காய்வாளர் நாயகம் இன்றியே எதிர்கொள்ளும் அபாயம் உருவாகியுள்ளது. நாடு 2026ஆம் ஆண்டை கணக்காய்வாளர் நாயகம் இன்றியே எதிர்கொள்ளும் அபாயம் உருவாகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் கவலை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த கணக்காய்வாளர் நாயக நியமனங்கள் அரசியலமைப்பு சபையால் தொடர்ச்சியாக 3 முறை நிராகரிக்கப்பட்ட நிலையில் இதுவரை புதிய நியமனம் எதுவும் சபைக்கு அனுப்பப்படவில்லை. நேற்று வரையிலான நிலவரப்படி கணக்காய்வாளர் நாயக பதவிக்காக எந்த பேரும் அரசியலமைப்பு சபைக்கு முன்வைக்கப்படவில்லை என அச்சபை உறுப்பினர் ஒருவர் தகவல் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தேசிய கணக்காய்வு அலுவலகம் கணக்காய்வாளர் நாயகமோ இடைக்கால கணக்காய்வாளர் நாயகமோ இல்லாத நிலையிலேயே இயங்கி வருகிறது. டிசம்பர் 17ஆம் தேதி நடைபெற்ற அரசியலமைப்பு சபை கூட்டத்தில் Ilankai இராணுவத்தின் உள்துறை கணக்காய்வு பணிப்பாளரான OR ராஜசிங்கவை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரை 5 உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்ததை அடுத்து நிராகரிக்கப்பட்டது. இதன் பின்னர் ஜனாதிபதி புதிய நியமனம் எதையும் முன்வைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாமதம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜாதிச, தகுதியான நபர்களின் பெயர்கள் முன்வைக்கப்பட்ட போதும் சில அரசியலமைப்பு சபை உறுப்பினர்கள் காரணங்கள் இன்றி அவற்றை நிராகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். நாடு அவசரமாக கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை தேவைப்படும் நிலையில் இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் ஓய்வு பெற்றதன் பின்னர் ஜனாதிபதியின் பரிந்துரைகள் 3 முறை நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இந்த பதவி நிரந்தரமாக வெற்றிடமாக உள்ளது. இதனிடையே Ilankai சட்டத்தரணிகள் சங்கம் உள்ளிட்ட பல தரப்பினரும் தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் செயல்பாடுகள் பாதிக்கப்படுவதை தவிர்க்க கணக்காய்வாளர் நாயகத்தை தாமதமின்றி நியமிக்குமாறும் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் ஏற்பட்ட வெடிகுண்டு அச்சுறுத்தல் சம்பவம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பொய்யான தகவலாகும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் ஏற்பட்ட வெடிகுண்டு அச்சுறுத்தல் சம்பவம் India விலிருந்து அனுப்பப்பட்ட மின்னஞ்சல் ஒன்றின் மூலம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பொய்யான தகவலாகும் என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான அனைத்து தேடுதல் நடவடிக்கைகளும் நிறைவடைந்த நிலையில் எந்தவொரு வெடிபொருள் அபாயமும் கண்டெடுக்கப்படவில்லை என இடைக்கால போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுரா சேனரத் தெரிவித்துள்ளார்.
கடந்த வெள்ளிக்கிழமை கண்டி மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பப்பட்ட அடையாளம் தெரியாத மின்னஞ்சலில் செயலக வளாகத்தின் 5 இடங்களில் வெடிபொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கண்டி போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவு, Ilankai இராணுவத்தின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவு மற்றும் போலீஸ் மோப்பநாய் பிரிவு இணைந்து பாரிய பாதுகாப்பு தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். தேடுதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் இதை போன்ற உள்ளடக்கத்துடன் இன்னொரு மின்னஞ்சலும் பெறப்பட்டதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டதுடன் மாவட்ட செயலகம் 6 மணித்தியாலங்களுக்கு மேலாக மூடப்பட்டு பணியாளர்களும் பொதுமக்களும் பாதுகாப்பு காரணமாக வெளியேற்றப்பட்டனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட முழுமையான சோதனைகளில் எந்த ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருட்களோ வெடிப்பொருட்களோ கண்டெடுக்கப்படவில்லை என போலீசார் உறுதிப்படுத்தினர். இந்த மின்னஞ்சல் இந்திய புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்புடையது அல்ல என்றும் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அனுப்பப்பட்ட பொய்யான தகவலாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மின்னஞ்சலை அனுப்பியவர்களை கண்டறிய கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் எதிர்வரும் நாட்களில் நகர்ப்புறங்களிலும் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளிலும் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அமுல்படுத்தப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டு நவம்பர் வரையான காலத்தில் அரசாங்கத்தின் மொத்த வரி வருமானம் 4613 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் அரசாங்கத்தின் மொத்த வரி வருமானம் 4613 பில்லியன் ரூபாய் என நிதியமைச்சு வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ilankai சுங்கத்தின் ஊடாக 2223 பில்லியன் ரூபாய் வருமானமும், உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஊடாக 2105 பில்லியன் ரூபாவும், மதுவரி திணைக்களத்தின் ஊடாக 213 பில்லியன் ரூபாவும், ஏனையவை ஊடாக 70 பில்லியன் ரூபாவும் வருமானமாக பெறப்பட்டுள்ளது. 2025 முதல் 11 மாதங்களில் வாகன இறக்குமதி மூலம் ஈட்டப்பட்ட வரி வருமானம் 410.5 பில்லியன் ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இது கடந்த 2024ஆம் ஆண்டின் இதே கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் 355 பில்லியன் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் வாகன இறக்குமதியினூடாக 54.6 பில்லியன் ரூபாய் வருமானமாக பெறப்பட்டிருந்தது. இதேவேளை 2025ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் மொத்த அரச வருமானம் 35.5 வீதத்தினால் அதிகரித்து 4945.8 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டின் இதே கால பகுதியில் இந்த தொகை 3650.9 பில்லியன் ரூபாவாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியின் 11வது மைல்கல் பாலத்தின் கீழ் விழுந்த நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியின் 11வது மைல்கல் பாலத்தின் கீழ் ஒருவர் விழுந்த நிலையில் அவரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் இரவு குறித்த நபர் சடலமாக மீட்கப்பட்டார். வெள்ளத்தினால் சேதமடைந்த பாலம் Ilankai இந்திய இராணுவத்தினால் புனரமைக்கப்பட்டு அண்மையில் திறந்து வைக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் 4 மணியளவில் பாலத்தின் கீழ் பகுதியில் மாடு மேய்ப்பதற்காக சென்ற நபர் தவறி விழுந்த நிலையில் அவரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட நிலையிலேயே குறித்த நபரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இப்பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிக ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதோடு மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வடக்கு மாகாண அபிவிருத்தி திட்டங்கள் மக்களின் வாழ்க்கை தரத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் குறித்து முறையான மதிப்பீடு அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்படும் நிதியின் மூலம் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் குறித்து முறையான ஆய்வும் மதிப்பீடு அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான அபிவிருத்தி திட்ட முன்மொழிவுகள் தொடர்பான விசேட உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்று மாலை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இதில் வடக்கு மாகாணத்தின் 5 அமைச்சுக்களாலும் அவற்றின் கீழ் இயங்கும் திணைக்களங்களாலும் 2026ஆம் ஆண்டில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்து ஆராயப்பட்டது. அதேபோல் பிரதேச மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. கலந்துரையாடலின் போது கருத்து தெரிவித்த கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான இனா சந்திரசேகர், ஒதுக்கப்படும் நிதியின் ஊடாக முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் மக்களின் வாழ்வாதாரத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்களை மதிப்பீடு செய்து காலத்தின் தேவை என அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், ஒவ்வொரு ஆண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆண்டுதோறும் முறையான மீளாய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு காணிகள் வழங்கப்பட வேண்டும் என புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி.க. செந்திவேல் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தினால் மலையக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் அரசாங்கம் அவர்களுக்கு காணிகளை வழங்க வேண்டும் எனவும் வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும் எனவும் புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி.க. செந்திவேல் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
எங்களுடைய நாட்டிலே ஏற்பட்ட டிக்வா புயல் என்பது பெருவெள்ளத்தை உருவாக்கி பெரும் மழையின் மூலமாக மோசமான அழிவுகளை கொண்டு வந்து கோடிக்கணக்கான சொத்துக்களை அழித்து சரியான முறையிலே உயிரிழப்புகளுடைய கணக்குகள் கூட இன்னும் எடுக்க முடியாத அளவுக்கு அழிவுகள் மோசமாக இருக்கின்றன. பொருளாதார நெருக்கடி, தேசிய இன நெருக்கடி, புயலால் வந்த இயற்கை அனர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த அழிவுகளும் வந்திருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். இத்தனையும் தாங்கி அதுக்கு அப்பால் முன்னடக்கக்கூடிய பொருளாதார வளம் அல்லது சக்தி எங்களுடைய நாட்டிலே உடனடியாக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை எல்லோருமே கேட்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மலையக மக்கள் தான் மிக கூடுதலாக இழப்புகளை இழந்தவர்களாக இருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் வரலாற்றால் வஞ்சிக்கப்பட்டவர்கள். மலையக மக்களுக்கு சொந்தமாக நிலங்கள் வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு உண்மையான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். வெறுமனே 25,000 ரூபாவை கொடுத்து அந்த மக்களை திருப்திப்படுத்த முடியாது. ஆகவே இன்றைய சந்தர்ப்பத்திலாவது ஒரு பாதுகாப்பான நிலங்களிலே அவர்கள் குடியமர்த்தப்படுவதற்கு அவர்களுக்கு 20 பேர்ச் நிலம், ஒரு தனி குடும்பம் வாழக்கூடிய அளவுக்கு முதல்ல நிலத்தை கொடுத்து அதை உறுதிப்படுத்தி அதற்கான உறுதிகளையும் அதற்கான பத்திரங்களை நீங்கள் வழங்குவீர்கள். ஆனால் அவர்கள் கொட்டில் குடிசைகளை போட்டாவது இது எங்களுடைய நிலம் என்ற அந்த உரிமையோடு அவர்கள் வாழக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் ஏற்படுத்துவார்.
யாழ்ப்பாணம் நுணாவில் மேற்கு அம்பாள் முன்பள்ளியின் ஒளிவிழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் மேற்கு அம்பாள் முன்பள்ளியின் ஒளி விழாவும் மாணவர்கள் கௌரவிப்பும் நேற்று இடம்பெற்றது. முன்பள்ளி மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக சாவகச்சேரி தென்னிந்திய திருச்சபை மதகுரு எஸ். துரைரத்தினம் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக சாவகச்சேரி நகரசபை உறுப்பினர் மூனா கோகுலராஜ் மற்றும் சாவகச்சேரி மக்கள் வங்கியின் உதவி முகாமையாளர் ராணா ரஜீவன் ஆகியோர் பங்கேற்றனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் கிளிநொச்சி இரணைமடு குள நன்னீர் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் கிளிநொச்சி இரணைமடு குளத்திற்கு சென்று நன்னீர் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். நேற்று பிற்பகல் மீனவர்களின் தொழில் நடவடிக்கையை பார்வையிட்டு மீனவர்களுடன் உரையாடினார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் மீனவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் வாழ்வாதார நிலைமைகளையும் ஆராய்ந்தார். நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த 4 பேர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டனர். நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் உட்பட 4 பேர் நேற்று யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் ஒருவரும், போதை மாத்திரைகளுடன் இருவரும், மாவா போதைப் பொருளுடன் ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். மட்டக்களப்பு உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்க ஒளி விழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் ஒளிவிழா நிகழ்வு நேற்று சிறப்பாக நடைபெற்றது. உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கம் நன்கொடையாளர்களின் பங்களிப்புடன் வருடாந்தம் கிறிஸ்து பிறப்பு விழாவினை சிறப்பிக்கின்ற வகையில் ஒளிவிழா நிகழ்வையும் அங்கத்தவர்களுக்கான நத்தார் பொதிகள் வழங்கும் நிகழ்வையும் முன்னெடுத்து வருகின்றது. சங்கத்தின் தலைவர் பி. டிஷாந்தன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஆன்மீக அதிதியாக டச்பார் புனித இன்னாசியார் ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை ஜூட் எலெக்ஷன் அடிகளார் கலந்து கொண்டார். பிரதம அதிதியாக தேசிய கணக்காய்வு திணைக்கள மட்டக்களப்பு மாவட்ட அலுவலக அத்தியட்சகர் ரோபர்ட் அலோசியஸ் அழைக்கப்பட்டிருந்தார். சிறப்பு அதிதியாக நாவற்குடா சின்ன லூர்து அணை ஆலய பங்கு தந்தை இயேசுதாசன் அடிகளாரும், கௌரவ அதிதியாக செங்கலடி பிரதேச செயலக திட்டமிடல் பணிப்பாளர் ஏ. சுதாகரன் மற்றும் தரிசனம் விழிப்புணர்வற்றோர் பாடசாலை தலைவரும் உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்கத்தின் உறுப்பினருமான இதயராஜா ஆகியோரும் கலந்து கொண்டனர். உதயம் விழிப்புணர்வற்றோர் சங்க ஆலோசகர்கள், நிர்வாக உறுப்பினர்கள், நாவற்குடா சின்னலூர்து அன்னை ஆலய பாடக குழுவினர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கில் கிராமங்களுக்குள் உட்புகுந்த காட்டு யானைகள் விரட்டப்பட்டன. மட்டக்களப்பு மண்முனை மேற்கில் உள்ள மகளவட்டவான், நரிப்புல் தோட்டம் போன்ற கிராமங்களுக்குள் புகுந்து மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய யானைகள் விரட்டப்பட்டன. சுமார் 18 யானைகள் கிராமங்களுக்குள் நுழைந்து சேதங்களை விளைவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவன சிறுநேசன் மற்றும் மண்முனை மேற்கு பிரதேச சபை தவிசாளர் ஆகியோருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. உடனடியாக வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் கவனத்துக்கு இவ்விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் கொண்டு சென்றார். விரைந்து வந்த வனஜீவராசிகள் திணைக்கள பணியாளர்கள் யானைகளை வெடிபோட்டு விரட்டினர். கிராம மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவன சிறுநேசன் யானைகள் விரட்டப்படுகின்றமை தொடர்பில் நேரில் ஆராய்ந்தார். தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே நேற்று போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தாய்லாந்து கம்போடியா இடையே நீடித்து வரும் எல்லை மோதல்களை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகளுக்கும் இடையில் நேற்று போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தாய்லாந்து சார்பில் அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் நதாபோன் நாக்பானிட் மற்றும் கம்போடியா சார்பில் டி ஜெய்கா ஆகியோர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். அதன் பின்னர் இரு நாட்டு பாதுகாப்பு அமைச்சர்களும் விடுத்த கூட்டு அறிக்கையில் நேற்று நண்பகல் முதல் இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட போர் காரணமாக சுமார் 101 பேர் உயிரிழந்ததுடன் இரு தரப்பிலும் 5 லட்சத்துக்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். ஜப்பானின் கன்மா மாகாணத்தில் 50 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. ஜப்பானின் கன்மா மாகாணத்தில் மினகாமி பகுதியில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலையில் 50 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. இதனால் அப்பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 26 பேர் காயமடைந்துள்ளனர். ஜப்பானில் புத்தாண்டு விடுமுறை காலம் தொடங்கியுள்ள நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. 2 லொரிகள் ஒன்றுடன் ஒன்று மோதிய பின்னர் சுமார் 50 வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் டோக்கியோவை சேர்ந்த 77 வயதான பெண் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த 26 பேரில் 5 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். விபத்தை தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தினால் பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.